கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி 1 பேதுரு 5:10 பின்பகுதி. சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக. நம்முடைய தேவன் சகல கிருபையும் பொருந்தியவர். ஆகவேதான் பாடுகளின் வழியாக கடந்து போன மக்களுக்கு பேதுரு இவ்விதமாக எழுதுகிறார். இந்த பாடுகள் எப்போதும் தொடர்ந்து இருப்பதில்லை, மாறாக இது ஒரு குறுகிய காலம் என்று சொல்லுகிறார். ஆனால் இந்த பாடுகள் நம்மை ஆவிக்குரிய மேலான நோக்கங்களுக்கு உருவாக்குகின்றன என்று 4 காரியங்களை சொல்லுகிறார். முதலாவதாக சீர்படுத்துவார் என்று சொல்லுகிறார். தேவன் ஒரு விசுவாசியை தொடர்ந்து சீர்படுத்தி கொண்டே இருக்கிறார். இதனால் அவனில் தவறான காரியங்களை நீக்கி ஆவிக்குரிய காரியங்களை பெருக பண்ணுகிறார். இதற்காக நம்முடைய எண்ணங்களில், சிந்தனைகளில் தொடர்ந்து தமது ஆவியானவரை கொண்டு செயல்படுகிறார். இரண்டாவதாக ஸ்திரப்படுத்துவார் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு அநேகர் ஆவிக்குரிய வாழ்க்கையில் உறுதியற்றவர்களாய் காணப்படுகிறார்கள். ஆகவேதான் 1 கொரிந்தியர் 1:8 முடிவு பரியந்தம் அவர் உங்களை ஸ்திரப்படுத்துவார் என்று பவுல் கொரிந்து சபையாருக்கு எழுதுகிறார். எனவே ஆவிக்குரிய ஸ்திரத்தன்மை நமக்கு தேவை. மூன்றாவதாக பலப்படுத்துவார் என்று சொல்லுகிறார். ஆகவேதான் பிலிப்பியர் 4:13 என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று பவுல் சொல்லுகிறார். நான்காவதாக நிலைநிறுத்துவார் என்று சொல்லுகிறார். அதாவது வலது இடதுபுறம் சாயாமல் தொடர்ந்து ஆவிக்குரிய வாழ்க்கையில் நடக்க தேவன் நமக்கு உதவி செய்வார். எனக்கு அன்பானவர்களே, நாம் இந்த உலகத்தில் கொஞ்ச காலம் மாத்திரமே பாடுகளை அனுபவிக்கிறோம் என்பதையும் இயேசுவுடன் பரலோகில் என்றென்றும் மகிழ்ச்சியுடன் வாழப்போகிறோம் என்பதையும் அறிந்தவர்களாய் பாடுகள் மத்தியில் சோர்ந்து போகாமல் கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை உறுதியாய் பற்றி கொண்டவர்களாய் தேவனிடத்தில் தொடர்ந்து ஜெபிக்கும் போது சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே நம்மை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலைநிறுத்த வல்லவராயிருக்கிறார். ஆமேன். அல்லேலூயா.